நாளை மறுமையில் Allah ஒரு அடியானை திரைக்கில் ஒன்று சேர்ப்பான். அவனும் அந்த அடியானும் அந்த அந்த திரைக்குள் நடப்பதை மஹ்ஷரில் யாரும் பார்க்க முடியாது. Allah அந்த அடியானை நெருக்கமாக்கி கேட்பான், இந்த பாவத்தை இந்த நேரத்திலே செய்தாயா, இந்த பாவத்தை இந்த நேரத்திலே செய்தாயா என்று. அவன் யா Allah செய்தேன் செய்தேன் என்று சொல்லும் போது Allah அவனை நெருக்கமாக்குவான். அவன் நினைத்துக் கொள்வான் நான் அழிந்து விட்டேன் என்று. அப்போது அந்த அடியானை பார்த்து Allah சொல்லுவான், சதர்துஹா அலைக ஃபித் துன்யா. நாம் கோடான கோடி பாவங்களை செய்கிறோம், கண்ணிய குறைவான பாவங்களை செய்கிறோம். அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் Allah நாம் செய்யக்கூடிய நிலையிலேயே நமக்கு வெளிப்படுத்தி விட்டால் இந்த உலகத்தில் எவரும் எமக்கு கண்ணியம் தர மாட்டார்கள். Allah மறைக்கிறான் அதை. ஏன் Allah மறைக்கிறான்? Allah அல் கரீம், Allah கண்ணியம் மிக்கவன். அடியானுக்கு அந்த கண்ணியத்தை கொடுப்பதை Allah விரும்புகிறான்.